நீங்கள் ஃப்ரீயாக டெய்லரிங் கற்றுக்கணுமா? வீட்டில் இருந்த மாதிரி கற்றுக்கணுமா? டெய்லரிங்கில் பெரிய லெவலில் சாதிக்கணும் அப்படின்னு கூட உங்களுக்கு ஆசை இருக்கா? டெய்லி 500,000 இந்த மாதிரிலாம் உங்களுக்கு இந்த மிஷினை வச்சு, அதாவது சின்ன மிஷினாக இருக்கலாம், இல்லை பெரிய சைஸ் மிஷினாக இருக்கலாம், இல்லை பவர் மிஷினாக இருக்கலாம், எந்த மிஷின் உங்கள்கிட்ட இருந்தாலும் டெய்லி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா? அப்படின்னா இனிமேல் கவலையே விடுங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே நான் வழி சொல்லி தரப்போகிறேன். அதை தெரிஞ்சுக்கணும்னா நான் தான் உங்கள் கேத்ரின் சுஜி, என்னோட ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்மார்ட் ஸ்டிச் ஃபேஷனில் அக்டோபர் 6லேருந்து ஃப்ரீயாகவே டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிறோம். இந்த கிளாஸில் பேசிக்ஸ்லேருந்தே தொடங்குறோம். அதாவது இந்த மிஷினில் எப்படி நூல் போடணும் அப்படிங்கிறதுலேருந்து தான் தொடங்கி, நீங்கள் எப்படியெல்லாம் இந்த சிசரை யூஸ் பண்ணுறது, டெய்லரிங் டூல்ஸை யூஸ் பண்ணுறது, அதுக்கப்புறமா நார்மலாக ஒரு ஸ்டிச்சிங்கை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், மிஷினை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி மிஷினை பற்றி ஒன்றுமே தெரியாட்டா கூட அவங்களும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்டிச்சிங் ப்ராக்டிஸ்லேருந்து நம்ம கிளாஸ் எடுத்து முடிக்கும்போது பர்ஃபெக்டாக ஓனாகவே கஸ்டமைஸ்ட் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ண முடியல. அதாவது யாருக்கு என்ன மாடலில் என்ன சைஸில் என்ன ஒரு அளவுலையும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும் அந்த அளவுக்கு கைட் பண்ணுறோம். அதாவது இந்த மாதிரி தான் ஒரு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணணும்னா அதுக்கு எவ்வளோ மெட்டீரியல் வாங்கணும், என்ன கிளாத் சூஸ் பண்ணலாம், என்ன டிசைன் வந்து சூஸ் பண்ணலாம், எந்த டிசைன் எவ்வளோ அழகாக இருக்கும், எந்த கிளாத்துக்கு செட் ஆகும், அதுக்கப்புறமா அந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் வந்து கரெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணணும்னா என்னென்ன மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கணும், சூப்பராக பர்ஃபெக்டாக பாடி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணுறது, அளவு துணியில் அளவு எடுத்து ஸ்டிச் பண்ணுறது, அதே மாதிரி மாடல் இந்த கரண்ட் ட்ரெண்டில் இருக்கக்கூடிய எல்லா மாடல்ஸும் நீங்களும் ஓனாக மேக் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த டெய்லரிங் கிளாஸ் முடிக்கும் போது உங்களுக்கு ஐடியா வரும். நம்ம ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸ்லேயே உங்களுக்கு பாவாடை, சட்டை, சுடிதார், மேக்ஸி, அனார்கலி, லேடிஸ்க்கான ப்ளவுசஸ்லாம் நிறைய models, normal blouse, princess cut blouse, deep neck blouse, collar neck blouse, இந்த மாதிரி coat collar neck blouse, princess cut blouse, இந்த மாதிரி எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். ஸோ நீங்களும் வீட்டில் இருந்த மாதிரியே கற்றுக்கணும், அதுவும் டெய்லரிங்கை ஃபுல்லாக கற்றுக்கணும். ஆல்ரெடி எனக்கு டெய்லரிங் தெரியும், ஆனால் பர்ஃபெக்டாக தெரியாது, நிறைய கன்ஃபியூசன்ஸ் இருக்குது, அதெல்லாம் கிளியர் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்கள் கிளாஸ் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து டெய்லரிங் தெரிஞ்சாலும் சரி, ஒன்றுமே தெரியாதாலும் சரி, நம்ம கிளாஸ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் ஃப்ரீ தான், ரிஜிஸ்டர் மட்டும் தான் பண்ணணும். ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற எல்லாருக்குமே நம்ம ஃப்ரீயாக தான் சீட்டு கொடுக்குறோம். ஸோ இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணி உங்கள் டெய்லரிங் நாலேஜை வளர்த்துக்கணும்னு நினச்சாலும் சரி, இதை வந்து பெரிய அளவில் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னாலும் சரி, உங்களுக்கு நம்ம கிளாஸஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம கிளாஸ் மட்டும் எடுக்கல, கூடவே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் சொல்லி கொடுக்குறோம், மோட்டிவேஷனல் வீடியோ கொடுக்குறோம். ஏர்ன் பண்ணக்கூடிய அளவுக்கு கொஞ்சம் நேரத்தில் நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ண அளவுக்கு நிறைய விஷயத்த ஷேர் பண்ணுறோம். ஸோ நீங்கள் டெய்லரிங் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு டெய்லரிங் தெரிஞ்சுக்கணும். மற்றவங்களை கீழே வச்சு வேலை பார்க்கணுன்னா கூட நீங்கள் தெரியாமல் போய் இதில் இறங்குனீங்கன்னா கண்டிப்பாக லாஸ் ஆகிடுவீங்க. ஸோ இந்த ஒரு கோர்ஸ் 3 மாதம் கோர்ஸ் தான், லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது. சீக்கிரமாக இன்ட்ரெஸ்ட் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு டீட்டெயில்ஸ் கேளுங்க. டீட்டெயில்ஸ் கேட்குற எல்லாத்துக்குமே நான் டீட்டெயில்ஸ் அனுப்புவேன். லிமிடெட் சீட்ஸ் தான் இருக்குது.